ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Dani Priya. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுறது, எப்படி சிக்கு எடுக்கிறோன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கோசம் தான் இந்த வீடியோவே நான் எடுத்திருக்கிறேன். இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி எதுக்கோசம் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருக்காங்க, சிஸ்டர் நீங்கள் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணக்குள்ளே வீடியோ போடுங்க சிஸ்டர், எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிக்கு எடுக்கிறதையும் தனியாக எடுத்து வீடியோ போடுங்க, ஹேர் ஸ்டைல் போடுறதையும் போடுங்க சிஸ்டர், எங்களுக்கு நாங்கள் ஹேர் ஆயில் வாங்கி அதை அப்ளை பண்ணுறதுக்கும் எங்களுக்கு நிறைய டிப்ஸு தெரிஞ்சால் அது மூலயமா எங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கோசம் தான் இந்த வீடியோ. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் யூஸ் ஆகணுன்றதுக்கோசம் தான் இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோவை எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் எப்படி ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே தலை குளிச்சுட்டு மார்னிங் நான் ஹேர் வாஷ் பண்ணேன் அப்படின்னா, இல்லை ஆஃப்டர்நூன் இல்லைனா ஈவினிங் நான் கிளினிக் சிக்ஸ் தேர்ட்டி போவேன், இல்லை ஃபைவ் தேர்ட்டிக்கு போவேன். அதுக்கு முன்னாடியே நான் ஆயில் அப்ளை பண்ணிவிடுவேன். எதுக்கோசம் ஈவினிங்கே அப்ளை பண்ணுறேன்னா, அதிகமாக நம்ம ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே ஹேர் விரித்து ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு போகக்குள்ளே ரொம்ப ஹேர் ஃபால் அதிகமாகிற மாதிரி இருக்கும், டஸ்ட்டு அதிகமாக படியும். அதனால் நம்ம முன்னாடியே ஆயில் அப்ளை பண்ணி அதை ஸ்மூத்தாக வச்சுருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும், அதிகமாக ஹேர் ஃபாலும் ஆகாது. அதனால் முன்னாடியே ஆயில் அப்ளை பண்ணுறது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு முடி ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு ரெண்டு சைடும் வாக்கில் பிரிஞ்சு ஃபஸ்ட்டு ரெண்டு சைடாக ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு அதை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு சிக்கு எடுங்க. சிக்கு நல்லா ஃபஸ்ட்டு கையால் எடுக்கணும், சீப்பால் எடுக்கக்கூடாது. ஏன் சீப்பால் எடுக்கக்கூடாது சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சீப்பால் ஃபஸ்ட்டே நம்ம ஸ்டார்டிங்கே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு சீப்பால் எடுக்கக்குள்ளே நிறைய ஹேர் ஃபால் ஆகும். நடுவில் நடுவில் முடியில் நிறைய சிக்கு இருக்கிறதுனால சிக்கு அதோடைய பல் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். நம்ம பெரிய பல்லும் போட்டு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். சின்னதாக இருக்கிறதுனால அதோடைய ஹேர் ஃபால் வந்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உடனே அதை நம்ம சீவக்குள்ளே அதிகமாக ஹேர் ஃபால் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கையால் தான் சிக்கு எடுக்கணும். சிக்கு கையால் எடுக்கக்குள்ளே நல்லாயிருக்கும், உங்களுக்கே அதிகமாக பெயின் இருக்காது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிக்கு எடுத்துருங்க. கையால் ஃபஸ்ட்டு சிக்கு எடுத்துகிட்டு ஒரு வாக்கை பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு வாக்கில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாக்காக பிரிச்சுக்கோங்க. முடியை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நான் பிரித்து தான் ஃபஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எவ்வளோ தூரம் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக எடுத்து அப்ளை பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் அளவுக்கு முடியோடைய வேரில் பட்டு முடியோடைய க்ரோத் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணுங்கள் அப்படி சொல்லிட்டு சொல்கிறது.
இந்த இந்த ஆயில் நான் அப்ளை பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ டைம் ஆச்சுன்னா மினிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. டென் மினிட்ஸ் வந்து ஒரு மசாஜ் கொடுங்க, சூப்பர் ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப கேர் எடுத்து பண்ணுறோம் அப்படின்னா அதோடைய ரிசல்ட் எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்கும். அதே தான் நீங்கள் ஹேருக்குமே கொடுக்க வேண்டியதாக இருக்கும். எனக்கு டைம் இல்லை அப்படின்னா நமக்கு அதோடைய ரிசல்ட்டு நம்ம எவ்வளோ எஃபர்ட் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஹேர் ஆயில் வாங்கி அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஹேர் பேக் போடுறதா இருந்தாலும் சரி, நம்மள அது அதோடைய அப்ளை பண்ணுற முறை கரெக்டாக இருக்கணும். அது கரெக்டாக இருந்தாலே நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ நீங்கள் ஆயில் ஃபஸ்ட்டு சிக்கு எடுங்க, நெக்ஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணுங்கள், நெக்ஸ்ட்டு மசாஜ் கொடுங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டு, பில்லோ கவர் எல்லாத்தையுமே வீக்லி ஒன்ஸ் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுடைய நீங்கள் வந்து அதில் ஸ்லீப் பண்ணக்குள்ளே உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கோ இல்லையோ, நம்ம ஒரே பெட்ஷீட்டு, பில்லோ கவர் அந்த மாதிரி யூஸ் பண்ணக்குள்ளே அதுக்கு ஹேருக்குமே க்ரோத் இது பண்ணுறதுக்கு, ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு ரொம்பவே பிரச்சனை இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீக்லி ஒன்ஸ் இல்லைனா ட்வைஸ் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பில்லோவுமே வாஷ் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் பில்லோ வாஷ் பண்ணுறதுனால பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். நீங்கள் நம்ம எது ஒன்றுத்தையும் சுத்தமாக செய்கிறதுனால அதோடைய ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். சரிங்களா? ஓகே சிஸ்டர், நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஆயில் அப்ளை பண்ணுறேன், சிக்கு எடுக்கிறேன், இருந்தாலும் எனக்கு ஹேர் க்ரோத் ஆகலை அப்படின்னா, இது வந்து நம்ம பொதுவாக தான் போடுற வீடியோ, அதனால் நிறைய பேர் பார்ப்பீங்க. எல்லாருமே homemade herbal hair oil use பண்ணுவீங்களா அப்படின்றது கிடையாது. ஏன்னா ஏதாவது ஒரு ஆயில் தான் யூஸ் பண்ணுவீங்க. ப நம்ம எவ்வளோக்கு எவ்வளோத்திற்கு வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோத்தரத்துக்கு நமக்கு ரிசல்ட்டு ரொம்பவே பெஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து வெளியில் வாங்கி யூஸ் பண்ணுறீங்கல்ல, அந்த ஆயிலோட நம்ம வீட்டில் வாங்கி ப்ரிப்பேர் பண்ணுற ஆயிலு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி ப்ரிப்பேர் பண்ண முடியாதவங்க Priya homemade herbal hair oil அவைலபிளில் தான் இருக்குது. நானே தான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்குமே சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். சூப்பர் ரிசல்ட் இருக்குது. அதனால் நீங்கள் வாங்கி யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். யாருக்கு வேணுன்னுனாலும் கீழே நான் டிஎம்மில் என்னுடைய நம்பர் மென்ஷன் பண்ணுறேன், பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரிப்ளை உடனே கிடைக்கும். ரிப்ளை கிடைக்காது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நான் டிஎம் பண்ணுறேன், மெ மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாகவே ஆயில் சீக்கிரமாகவே உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். ஏன்னா நானே தான் போயிட்டு இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு டூ மந்த்து தான் ஆகுது ஸ்டார்ட் பண்ணியே. அதிலே ரிசல்ட் எல்லாருமே பெஸ்ட்டாக தான் சொல்கிறாங்க. அதனால தான் ஒரு ஒரு ஹேர் பேக்கு, ஒரு ஒரு ஹேர் ஆயிலுமே நான் பார்த்து பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஹேர் பேக்கும் சரி, ஹேர் ஆயிலும் சரி அவைலபிளாக தான் இருக்குது. ஹோம்மேடில் தான் நம்ம செய்கிறது.
உங்களால் செய்ய முடியல, என்னால் வாங்க முடியல, அமௌண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஏன் ஹோம்மேடாக வந்து ஆயில் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னா, நம்ம இது வரைக்குமே நிறைய ஹேர் ஃபால் பார்த்துட்டு இருக்கோம். ஹேர் க்ரோத் ஆகலை சிஸ்டர் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி நான் பார்த்துருக்கேன். அவங்க எல்லாருக்குமே ஒரு என்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, ஹோம்மேடாக ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதில் நிறைய மூலிகை போடுறோம். இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ணுற ஆயிலில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ மூலிகை போடுறேன். அது எல்லாமே சூப்பர் ரிசல்ட் இருக்குது. அதனால சளி பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா சளி பிடிக்காது. எல்லாருமே அந்த ஆயிலை ஈக்குவலாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் நம்ம ஆயில் யூஸ் பண்ணுற முறை பார்த்திங்கன்னா, ஆயில் அதிகமாகவும் யூஸ் பண்ணிடக்கூடாது, கம்மியாகவும் யூஸ் பண்ணக்கூடாது. மீடியமாக நமக்கு நம்ம முடிக்கு இவ்வளோ போதும், கொஞ்சம் முடினா கொஞ்சமாகவே ஆயில் போதும். இப்போ எனக்கு அதிக முடி இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆயில் அப்ளை பண்ணுங்கள், பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால மட்டுமே போதுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்லேயும் சரி, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிங்க் எடுத்துக்கிறதுனால வாட்டர் அதிகமாக இன்டேக் எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு கீரை, அப்புறம் அந்த நட்ஸு அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய எடுத்துக்கணும் எடுத்துக்க நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன் அந்த மாதிரிலாம் நிறைய கிடைக்கிறதுனாலே ஹேர் ஃபால் ஆகிறதும் கம்மியாகும், ஹேர் க்ரோத்தும் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all.